வணக்கம். Kalai in Yennam. சொல் வளம். மொழி செழிக்க மிக எளிமையான விளையாட்டு. தமிழில் சில எளிய சொற்களை கூட பயன்படுத்துதல் விட்டு போகுது. இது மாதிரி யோசிக்கும்போது நாம் நினைவுக்கு கொண்டு வர சொற்களை பயன்பாட்டில் இருக்க செய்யலாம். இதுதான் இந்த விளையாட்டோட பயன். ஒரு படம் கொடுத்துருப்பேன். அந்த படத்துக்கு சம்பந்தப்பட்ட இரு சொல் சொல்லணும். இதில் ஒரு கண்டிஷன் என்னன்னா, எத்தனை எழுத்துக்கள் கொண்ட சொல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான். உங்களுக்கு தெரிஞ்ச விடைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. எல்லாருமே வெற்றியாளர்கள் தான், மற்றவர்களுக்கு சொல் எடுத்து தருபவர்கள். எனக்கு தெரிந்த இரண்டு இரண்டு விடைகளை 28/3/21, அதாவது அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள நானும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுறேன். வாங்க விளையாடலாம். உதாரண விளையாட்டு. முதல் வார்த்தை காலை. இதுக்கு 4 எழுத்து சொல்ல விடையா கொடுக்கணும். விடைகள் இப்படி நீண்டுக்கிட்டே போகும். உதயம், விடியல், சூரியன், இப்படி பல விடைகள். சரியா?
இந்த பகிர்வில் பங்கெடுத்துக்கிட்ட உங்கள் அனைவருக்கும் மிகுந்த நன்றி. விடைகளை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. விளையாட்டு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. சிறுவர்களை சென்றடைகிற மாதிரி செய்யுங்க. வரும் ஞாயிறு காலை 10 மணிக்கு வேறொரு தலைப்பில் சந்திப்போம். நன்றி.